வணக்கம் நண்பர்களே. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க கேட்டா அதை நிச்சயமா கொடுக்கும். நீங்க தட்டுவது கேட்டு திறக்கும், தேடுறது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி அது உங்களுக்கு கிடைக்கல, திறக்கல அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் உங்களுடைய சுவாதிஷ்டான சக்கரம் இம்பேலன்ஸ்டா இருக்கிறதுனாலதான். இன்னைக்கு நாம இந்த வீடியோல உங்களுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தை ஹோ ஹோ போனோ போனோ மூலமா பேலன்ஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சக்கரம் பேலன்ஸா இருக்கிறதுனால உங்க உடல் அளவுல மனதளவுல என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இதை செய்ய ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் இதே மாதிரி நம்ம சேனல்ல மூலாதார சக்கரத்தை எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படிங்கிற வீடியோவை பேசியிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. மீதம் இருக்கக்கூடிய 5 சக்கரங்களையும் பேலன்ஸ் பண்றதுக்கான வீடியோ போட போறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போட போற வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் அதை பார்த்து நீங்க பயனடையவும் அது உதவியா இருக்கும். SwadhisthanaChakra பேலன்ஸ்டா இருந்தா உடல் ரீதியா ஆண்களுக்கு ஆண்மை குறைவு, பால் உறுப்பு பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரியாகும். தாம்பத்திய உறவு சீரா இருக்கும். போதை பழக்கங்கள்ல இருந்து எளிமையா விடுபட முடியும். பெண்களுக்கு கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய எந்த விதமான கோளாறுகளா இருந்தாலும் சரியாகும். குழந்தை பேறு அடையவும் முடியும். உடல்ல ரத்த ஓட்டம் சீரா இயங்கும். நீங்க சாப்பிடக்கூடிய உணவு நல்லா ஜீரணிக்கும். மலச்சிக்கல், கல்லீரல், பித்தப்பை இதுலெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அது எல்லாமே சரியாகும். மன ரீதியா பாத்தீங்கன்னா படைப்பாற்றல் திறன் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை வளரும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பீங்க, மனம் சாந்தமா இருக்கும். மனதை ஒருமுகப்படுத்துறது ரொம்பவே சுலபமா இருக்கும். உங்களுக்கு என்ன தேவை, என்ன வேணும் அப்படிங்கிற தெளிவு பிறக்கும். இதுவரைக்கும் பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த தடை விலகி நான் மேல சொன்ன மாதிரி நீங்க விரும்புற கனவு காண்ற விஷயத்த ரொம்ப சுலபமா உங்களால ஈர்க்க முடியும். லா ஆஃப் அட்ராக்ஷன் ரொம்ப ஈஸியா உங்க வாழ்க்கையில நடக்கும். இப்ப நாம இந்த சக்ராவை ஹோ ஹோ போனோ போனோவினுடைய சக்தி வாய்ந்த 4 வாக்கியங்களையும் அதற்கு இடையிடையில ஈர்ப்பு விதி வாக்கியங்களையும் சொல்லி பேலன்ஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்க உங்களை யாரும் தொந்தரவு செய்யாத இடத்துல வசதியா உட்கார்ந்துக்கோங்க. என்னங்க உட்கார்ந்துட்டீங்களா? இப்ப உங்களுடைய முதுகுத்தண்டு நேரா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. உங்களுடைய சுவாசத்தை ஆழமா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. 3 முறை செய்யுங்க. அப்படி உங்களுடைய சுவாசத்தை வெளியே விடும்போது உங்களுடைய மனதுல உடம்புல இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் இதெல்லாம் வெளியாகிற மாதிரி உணருங்க.
இப்ப நீங்க உங்களுடைய தொப்புள் கொடியில இருந்து 4 இன்ச் கீழே அடி வயிற்று பகுதியில உங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்தி அங்க ஆரஞ்சு கலர்ல ஒரு சக்கரம் சுத்துற மாதிரி பாருங்க. இப்ப நான் சொல்ல போற வாக்கியங்களை என் கூட சேர்ந்து சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா கேளுங்க. ஆரம்பிக்கலாம். என் சுவாதிஷ்டான சக்கரம் சிறப்பாக இயங்குகிறது. நன்றி, நன்றி, நன்றி. அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் ஒரு படைப்பாளி. என்னிடம் உள்ள ஆற்றலை உணர்ந்து என் வாழ்வை சிறப்பாக வடிவமைக்கிறேன். அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் என் உடலையும் மனதையும் நேசிக்கிறேன். அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் எனது வாழ்க்கையை ரசித்து வாழ்கிறேன். அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன்.
நான் கனவு காண்கின்ற வாழ்க்கையை மிக சுலபமாக ஈர்க்கிறேன். அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் உணர்ச்சிகள் சமநிலையில் உள்ளன. அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் மனம் சாந்தமாக இருக்கிறது. அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். ஆரோக்கியமான தாம்பத்திய உறவில் என் மனம் ஈடுபாடு கொள்கிறது. என் உணர்வுகள் என் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன்.
எனக்கு தனித்து இயங்கும் திறன் இருக்கிறது. என் தனித்துவத்தை பேணும் அதே நேரத்தில் நான் அனைவருடனும் எளிதாகவும் மரியாதையுடனும் பழகுகிறேன். அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் உணர்வுகளை நான் மதித்து நடக்கிறேன். அதேபோல் மற்றவர்களின் உணர்வுகளையும் மதித்து நடக்கிறேன். அன்பிற்குரிய சுவாதிஷ்டான சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ளே இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. உங்களுடைய கவனம் நீங்க இருக்கிற இடத்துக்கு திரும்பட்டும்.
உங்களுடைய கண்களை மெதுவா திறங்க. இந்த சக்கரம் பேலன்ஸ் ஆக பேலன்ஸ் ஆக இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில சிரமமா இருந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சுலபமா கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்பிக்கையோட இருங்க. இதுவரைக்கும் நீங்க இந்த பிரபஞ்சத்தினுடைய விதிக்கு உட்பட்டு நியாயமா விரும்பின எல்லா விஷயங்களும் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா உள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க உபயோகமா இருந்தது அப்படின்னு நம்பினா நீங்க லைக் பண்ணுங்க. இதை உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. நம்ம SindhanaiSeiManame சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்ததா மணிப்பூரக சக்கரத்தை எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படிங்கிற வீடியோல நாம சந்திக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.